இந்த விவகாரத்தில் வந்து விஜய் மீது தவறு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருவாரியான மக்கள் வந்து நம்பலைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ பல்வேறு தொலைக்காட்சிகளில் பார்க்குறோம், பல பேர் வந்து பைட்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சோசியல் மீடியாவில் நிறைய வீடியோக்கள்லாம் பகிரப்படுது. இதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, தன் குடும்பத்தில் ஒருவரை இழந்தவர் கூட இதில் வந்து விஜய் மேலே தப்பு இல்லை, சரியான பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணலை அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அரசை குறை கூறுவதை நம்ம பார்க்குறோம். அதனால் பார்த்தீங்கன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விவகாரத்தை நம்ம எப்படி அதை மைலேஜாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிற வேகமும் வந்து இவங்ககிட்ட தெரிகிறத வந்து நிச்சயமாக மறுக்க முடியாது.
ஓகே.
என்ன காரணம்னா, விஜய்க்கு கிடைத்த கூட்டம், அவர் போகிற வேகம், இது வந்து நிச்சயமாக திமுகவினரை வந்து தூங்க விட்டுருக்காது.
ம்.
அதுதான் ரொம்ப உண்மை.
ஓகே. ஓ.
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய வேகத்தை எப்படிரா தடுக்கிறது, இவரை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு இவங்க நினைக்கும் போது இது வந்து அவங்களுக்கு ஒரு பெருவாய்ப்பாக அமைஞ்சிருச்சு. அதை வந்து அவங்க சரியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
அக்டோபர் 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.